என் அன்பு பிள்ளையே, நான் சொல்வதை முழுமையாக கேள். உனக்கு மிகப்பெரிய நன்மை நடக்கும். கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். சந்தோஷம் வரும். நல்ல செய்தி கேட்பாய். மாயை விரிக்கும் மிகப்பெரிய வலையில் சிக்காதவர்கள் யார்? பிறந்ததிலிருந்து நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் மரணத்தை நோக்கியதுதான். நமக்கு முன்னால் எண்ணற்ற உயிர்களின் மறைவுகள் நிகழ்ந்தாலும் நமக்கு இப்போது மரணம் இல்லை என்று நம்ப வைப்பதுதான் மாயை விரிக்கும் பெரும் வலை. இந்த குறுகிய வாழ்வியல் காலத்தை தூக்கமும் குழந்தை பருவம் தள்ளாடும் முதுமை பருவமும் பகிர்ந்து கொண்ட பின் எஞ்சியிருப்பது மிக மிக சொற்பமான காலம்தான். இந்த காலத்தையும் கடமைகள் என்ற கர்ம வினைகள் ஆக்கிரமித்துக் கொள்கின்றன. இத்தனையையும் கடந்து பிறவியின் ரகசியத்தை மீண்டும் பிறவாமையை படைப்பவனிடம் ஒன்று கலத்தலை நோக்கிப் பயணிப்பது எவ்வாறு என்பதை உணர்த்துவதற்காகவே படைப்பவனே ஒரு மனித ரூபம் எடுத்து வந்து ஒரு சத்குருவாக ஒரு அசாதாரண வாழ்வை வாழ்ந்து காட்டி அருள்கிறார். அந்த சத்குருவையே ஒரு மாலுமியாகக் கொண்டு இந்த சம்சார சாகரத்தை கடந்து போவது ஒரு எளிய பக்தருக்காக படைப்பவன் காட்டும் ஒரு உன்னத வழியாகும்.